புதுப்பேட்டையில பூரா பாய் கடை தான், முஸ்லீம் கடை தான். காயிலாங்கடை அப்படிங்கிறது என்னன்னா புதுப்பேட்டையில காயிலாங்கடை, காயிலாங்கிறது காயல் பட்டணத்துக்காரு கடை, அது பேரு. காயல் பட்டணத்திலிருந்து வந்து இங்க கடை வச்சவங்க அதை நாடல்ல காயல்பட்டினம், காயல்பட்டினங்கிறது காயிலாங்கடைன்னு மாறி போச்சு. காயல்பட்டத்துக்கார கடைங்கிறது மாறி போச்சு. அங்க போய் நீங்க ஒரு பாயாவது என்ன பாயின்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாருன்னா ரகுமான் சரியா சொல்றாருன்னு நான் சொல்லிடுறேன்.
இல்ல சிலர் வந்து அ.
நீங்க வாங்க பாரிஸ் கார்னருக்கு வாங்க, அங்க நிறைய பாய்கள் வந்து உழைக்கு சமூக பாய் மாதிரி கடை வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நீ என்ன ஏன்பா பாயின்னு கூப்பிடுற எந்த முஸ்லீமாவது சொன்னாங்கன்னா ரஹ்மான் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இது கிளாஸ் கேட்டகரி, இது வர்க்க மனோபாவம் இருக்குது. பெரும்பான்மை இந்து சமூகத்தோடு செல்வாக்கோடு புழங்க விரும்புறாங்க பாத்தீங்களா, அரசியல் ரீதியா செல்வாக்கு பெறுறவங்க அல்லது ரஹ்மான் மாதிரி திரைத்துறையுமா இருக்கிறவங்க, இவங்க அதை பயன்படுத்துறத வந்து பாயின்னு சொல்றதை வந்து தனக்கு வந்து சேர்த்து சொல்றது இழிவாக்குறியா கடலாம். தன்னை ஒரு முஸ்லீம் அடையாளப்படுத்துவதனால பொது சமூகத்துக்குள்ள இந்துக்கள் மத்தியில் நமக்கு செல்வாக்கு குறையுமோங்கிற கண்ணோட்டம் அதில் வினையாற்றலாம். திரைத்துறையிலும் பிரபலமா இருக்கிறவங்க பல பேர் பாத்தீங்கன்னா தன்னை முஸ்லீம் கூட கிடையாது, புனைப்பேர்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அது வேறங்க, இந்து புனைப்பேர் இருக்குது, இஸ்லாம் அடையாளம் அல்லாத புனைப்பேர்கள் இருக்குது.
புனைப்பெயர் இந்துக்களும் வச்சுக்கிறாங்களே. அ. ஆ.
கடை பாத்தீங்கன்னா பொதுவான பேர் இருக்கும். அந்த பொதுவான பேர் எதுக்காகன்னா இந் முஸ்லீம் அடையாளம்னு தெரிஞ்சா நம்மளை வந்து தனிமைப்படுத்துவாங்களோங்கிற கண்ணோட்டம் கொண்டவர்கள் பொது இடத்துல வந்து இந்து பேர் அபிராமிங்கிற கடை பேர் வைக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல. அது என்ன உளவியல் பாத்திரம் வைக்குதோ ஏறக்குறைய அதுக்கு நெருக்கமான பாத்திரம் வைக்குது. என்ன பாயின்னு சொல்லக்கூடாது.
அதுக்கு பொது சகு சமூகமும் ஒரு காரணம் இல்ல.
பொது சமூகம் ஒரு காரணம்னாலும் பாயின்னு சொல்லக்கூடாது என்பதற்கு பொது சமூகம் காரணம் இல்லை.
ஆ.